வணக்கம், welcome to Insight Astrology. இந்த ஜூன் மாதம் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் இருக்க போகிறாரு. சனி பகவான் கும்ப ராசிலையும் ராகு பகவான் மீன ராசிலையும் இருக்க போகிறாரு. செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் மேஷ ராசியிலிருந்து 27ஆம் தேதி வந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேரும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சிக்கிறாங்க. சிம்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் படித்தது வந்து தொழிலில் வந்து செயல்படுத்த முயற்சிக்க போகிறீங்க. அதில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. நிறைய லேர்ன் பண்ண போகிறீங்க. புதிய விஷயங்களை வந்து ஸ்கில்ஸை வந்து லேர்ன் பண்ணி கற்றுக்க போகிறீங்க. இந்த டைம் பீரியட் நல்லா சாதகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் இடையே வந்து ஒரு அன்பு அதிகரிக்க போகுது, ஒரு பாசம் அதிகரிக்க போகுது. ஸோ இதனால் குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகுது. உங்கள் பார்ட்னர் கொஞ்சம் பிஸியாக இருக்க போகிறாரு வேலையில். அதனால் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இல்லைனா கொஞ்சம் தூரம் அவங்கள விட்டு நீங்கள் தள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர் மேலே வந்து நீங்கள் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அவங்கள வந்து சமாதானம் செய்கிறது மூலிமா உங்களோட உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் மனதளவில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாதம் முழுவதும் ராகு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட உணவு பழக்க வழக்கம் ரொம்ப சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இல்லைனா உங்களுக்கு உடம்புல வந்து சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை இல்லாமல் இன்னும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஒரு இடம் மாற்றம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அந்த இடம் மாற்றம் பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் விரும்பின இடத்துக்கே இடம் மாறத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் பீப்புள் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் வந்து நல்லா பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா முன்னேற போகுது. உங்களோட டிசிப்ளின்டு லைஃப் மூலிமா, பிஸ்னஸ் லைஃப் மூலிமா நீங்கள் எல்லா வேலையும் கரெக்டான டைமில் முடிக்க போகிறீங்க. இது உங்கள் ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்ஸை வந்து கொஞ்சம் அதிகரிக்க போகுது. இதன் மூலிமா உங்கள் பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு பெயர் பிரபலமாகறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு வந்து மென்டல் ப்ரெஷராக நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள்.